ஏய் வெண்ணிலா, என்ன பண்ணிட்டு இருக்க? எந்திரி. என்ன அன்பு, வாங்க ஹக் மீ சொல்லிக்கிட்டே இருக்கேன். எந்திரி வெண்ணிலா. அன்பு, நான் தான் சொல்றேன்ல, ஹக் பண்ணுங்க. ஆ, ஏன் என்ன இப்ப அடிச்சீங்க? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? முதல்ல வெளியில போ. என்னங்க ஏதோ பயந்த மாதிரி இருக்கீங்க? என்னங்க, முதல்ல உங்க போன்ல இருக்க போட்டோஸ்லாம் நான் பார்க்கறேன், அப்புறம் நீங்க என் போன்ல இருக்க போட்டோஸ்லாம் நீங்க பாருங்க. ஏங்க சூப்பரா இருக்குங்க இந்த போட்டோ. இந்த மாதிரி போட்டோ எடுக்கிறதுக்கு எனக்கு சொல்லி தரீங்களா? அப்படின்னா நம்ம இன்னொரு தடவை இந்த மாதிரி சூப்பரான இடத்துக்கு போகணுமே. அதுக்கு என்ன, போயிட்டா போச்சு. நிஜமா தான் சொல்றீங்களா? என்னங்க இது, நான் என்ன கேட்டாலும் உடனே ஓகேன்னு சொல்றீங்க. ஆமா, அங்கெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டினா உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ரொம்ப தேங்க்ஸுங்க. இதெல்லாம் நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்படியா? அப்பனா உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம். யார் இது போன்ல? அட நம்மாளு. ஹாய் வெண்ணிலா. சக்தி, ஒரு 2 நிமிஷம் உங்க கூட போன்ல பேச முடியுமா? 2 நிமிஷமா? நீங்க வேற, 20 நிமிஷம் கூட பேசுறதுக்கு நான் ரெடி. சாரி, எனக்கு அவ்வளோ நேரம்லாம் இல்லை. உங்களை நேர்ல பார்த்து பேசணும். அப்படியா? சூப்பர். சொல்லு, எத்தனை மணிக்கு எந்த இடத்துல வரணும்? உனக்கு முன்னாடி நான் அந்த இடத்துல உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு உனக்கு எங்கேயாச்சும் வெளியே போற வேலை இருக்கா? இல்லையே. அப்படின்னா உன் வண்டியை நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டுமா? ஒரு 1 ஹவர்ல நான் திரும்பி வந்துடுவேன். இதெல்லாம் நீ கேட்கணுமா வெண்ணிலா? நீ நாள் முழுக்க வச்சுக்கோ, எங்க வேணாலும் போயிட்டு வா. இரு, நான் போய் சாவி எடுத்துட்டு வரேன். நீ ஃபோன் பண்ண உடனே அப்படியே எனக்கு ஒரு மாதிரி பரபரன்னு ஆயிடுச்சு. சரி வெண்ணிலா, இந்த வண்டி இங்கே இருக்கட்டும், நீ கார்ல ஏறு, நம்ம டிரைவ் பண்ணலாம். Sorry mister Sakthivel. மிஸ்டரா? இங்க பாருங்க, நான் கால் பண்ணி வர சொன்னதும் நீங்க என்னென்னமோ இமேஜின் பண்ணிட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுக்கு மேலேயும் உங்க கற்பனையை வளர்த்து விட நான் விரும்பல. நான் உங்களை வர சொன்னது உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக இல்ல. இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல. ஏன் விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லதான், அதுக்கு ரீசன்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனா நான் உன்னை சின்சியரா லவ் பண்ணிருக்கேனே. நீங்க தேவையில்லாம மனசுல ஏதேதோ நினைச்சிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல. இனிமேல் எனக்கு கால் பண்ணாதீங்க, தயவு செய்து என் பின்னாடி வராதீங்க. உங்களை எனக்கு பிடிக்கல. வெண்ணிலா, ஒரு நாள் கண்டிப்பா உனக்கு என்ன பிடிக்கும். எவ்வளவு நாளானாலும் அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ஏமா பார்த்து போக மாட்டியா? இப்படிதான் நடந்து போறவங்க மேல சேர் அடிப்பியா? பாரு எங்க ட்ரெஸ் எல்லாம் எப்படி அசிங்கமாயிடுச்சு பாரு. ஏங்க என்ன கேக்குறீங்களே, நீங்க ரெண்டு பேரும் பார்த்து வர மாட்டீங்களா? ரோட்ல சேரா இருக்குதுன்னா கார்பரேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என்கிட்ட கத்தாதீங்க. ஏங்க அவர் ட்ரெஸ்ஸை பாருங்க. நீங்க பண்ண தப்புக்கு அவர்கிட்ட ஒரு சாரி கூட சொல்லாம இப்படி கோவமா பேசிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா நீங்க பண்ண வேலைக்கு கோவப்பட வேண்டியது அவங்க. ஆனா பொண்ணா இருக்கீங்களேன்னு மரியாதை கொடுத்து அவங்க பொறுமையா இருக்காங்க. இதுவே வேற யாராச்சும் இருந்தா பதிலுக்கு உங்க மேல சேர் அடிச்சிருப்பாங்க. என்ன பயமுறுத்துறீங்களா? முதல்ல நீங்க யாரு இந்த விஷயத்தை தலையிடுறதுக்கு? நான் பப்ளிக். முதல்ல இவங்க கிட்ட சாரி கேளுங்க. அதெல்லாம் என்னால கேட்க முடியாது. அப்போ நீங்க இங்க இருந்து போக முடியாது. ஏங்க என்னங்க இது? கொலுசு அது தெரியுது, வேற எதுக்கு? உன் காலுக்கு தான். எனக்கா? என்ன திடீர்னு? சும்மாதான், நீ எனக்கு பெண்ணு வாங்கி கொடுத்தல அந்த மாதிரி தான். சரி நீ இதை போட்டு பாரு, சைஸ் சரியா இருக்கான்னு செக் பண்ணு. அச்சோ, என் கையில தான் மருதாணி இருக்கே, என்னால எப்படி போட்டு பார்க்க முடியும்? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நானே போட்டு விடுறேன்.